வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு இரண்டாம் காதல். பல கனவுகளுடன் ஆரம்பிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து முடிப்பதற்கு முன்னே கனவாகி போனது. கண்களில் கண்ணீரும் நெஞ்சத்தில் சோகமும் நிரந்தரமாகிவிட்டது. கண்களில் கண்ணீரும் நெஞ்சத்தில் சோகமும் நிரந்தரமாகிவிட்டது. கவலைகளெல்லாம் ஓர் நாள் கடந்து போகும். கண்ணீர் ஊற்றினால் என்ன பூக்களா பூக்கும்? காலங்கள் என் காயங்களை மாற்றும் என காத்திருந்து காலங்கள் ஓடிவிட்டது. காலங்கள் என் காயங்களை மாற்றும் என காத்திருந்து காலங்கள் ஓடிவிட்டது. காலங்கடந்து நான் தேடிய வாழ்க்கை என்னையும் தேடியது. நிகழ்ந்தவையெல்லாம் காணலைப் போல் கலைந்து புதிய வசந்த காலத்தில் பூக்கள் பூப்பது போல் புதிதாயொரு காதல். நிகழ்ந்தவையெல்லாம் காணலைப் போல் கலைந்து புதிய வசந்த காலத்தில் பூக்கள் பூப்பது போல் புதிதாய் ஒரு காதல். ஆம், மீண்டும் காதல் வயப்பட்டு என் இதயம் வியப்பாக இருந்தது. தெளிந்த நீரோடை போல் அழகாய் அசைந்தோடியது. தடை போட யாரும் இல்லை, தகர்த்தெறிய போவதுமில்லை. தைரியமாக வேரூன்றி அடங்காத அன்பு ஆசை தீர வாழத் துடித்தது. தடை போட யாருமில்லை, தகர்த்தெறிய போவதுமில்லை. தைரியமாய் வேரூன்றியது. அடங்கா அன்பு ஆசை தீர வாழத் துடித்தது. நீ என் கைகளை இறுகப் பிடிக்கவில்லை, பதற்றமின்றி என் அருகில் நடந்தாய். மௌனமாய் என் வார்த்தைகளைக் கேட்டு மெல்ல நம்பிக்கை வளர்த்தாய். நீ சொன்னாய், நான் உனக்கு பாரமாகப் போவதில்லை, நீ தானாக உயர்ந்து சிகரம் தொட்டுவிடு, என் தோள்களையும் தருவேன். நீ சொன்னாய், நான் உனக்கு பாரமாக போவதில்லை, நீ தானாக உயர்ந்து சிகரம் தொட்டுவிடு, என் தோள்களையும் தருவேன் என்று.
அந்த மெல்லிய கவிதைகள் என் இரண்டாம் காதலின் முதல் வரி. அந்த மெல்லிய கவிதைகள் என் இரண்டாம் காதலின் முதல் வரி. இது தீர்வல்ல, ஆனால் தீர்வாக இருந்தது. இது புது கனவு அல்ல, அழிந்த கனவில் நிழல்களில் மீண்டும் விதைக்கப்பட்ட சிறு விதை. இது தீர்வு அல்ல, ஆனால் தீர்வாக இருந்தது. இது புது கனவு அல்ல, அழிந்த கனவில் நிழல்களில் மீண்டும் விதைக்கப்பட்ட சிறுவிதை. விழுந்த இடத்திலிருந்து எழச் சொல்லும் குரல். முந்தைய பக்கங்களை சிதைக்காமல் அதன் மேல் எழுதப்படும் ஒரு புதிய அத்தியாயம். முந்தைய பக்கங்களை சிதைக்காமல் அதன் மேல் எழுதப்படும் ஒரு புதிய அத்தியாயம். ஆம், இரண்டாம் காதலும் அழகுதான். இரண்டாம் காதலும் அழகுதான். நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை அன்புடன் மணலாறு சிவா.